ஆமென் சொல்லுங்க பாக்கலாம் ஆமென் சகேயு அந்தரங்கம்ல உனின ஆபேஷானி அந்த ஆசையை இயேசு பார்த்து அவனை கீழே இறக்கி அவன் வீட்டுக்குள்ள இயேசு போனாராம் ஜக்காயின இதயத்தில் இருந்த ஆபேக்ஷேன இயேசு நோடி ஆத்தன கெளகி இழிசி ஆத்தரந்தக்கே மனைக்கு ஓதனது ஆமென் சொல்லுங்க பாக்கலாம் ஆமென் சகேயு இதயத்தில் இருக்கிற அந்த விருப்பத்தையே கத்தர் பாப்பார் என்றார்

ಆಪೇಕ್ಷೆಯನ್ನು ದೇವರು ನೋಡಿದ್ದಾರೆ ಮುಡಿಲದ ನಿನ್ನಿಂದ ಪ್ರಾರ್ಥಿಸಲಾಗುತ್ತಾ ಜನ ಆಸೆ ಇರ್ಕಿಲ್ಲ ಪ್ರಾರ್ಥಿಸಬೇಕೆಂಬ ಆಸೆ ಇದೆ ಅಲ್ವಾ ಮುಡಿಲದ ಪರಿಶಿಷ್ಟವಾಗಿ ಜೀವಿಸಲಾಗಲಿಲ್ಲ ಪರಿಶುತ ವಿರುಷಧಿತವಾಗಿ ಜೀವಿಸಬೇಕೆಂದು ಇಷ್ಟ ಅಲ್ವಾ ಹುಳಿಯ ಚೈಯ ಮುಡಿ ಸೇವೆ ಮಾಡಲು ಆಗಲಿಲ್ಲ ಹುಳಿಯನ್ನು ಆಸೆ ಇರ್ಕಿಲ್ಲ ಹೇಗಾದ್ರೂ ಸೇವೆ ಮಾಡಬೇಕೆಂಬ ಆಪೇಕ್ಷೆ ಇದೆ ಅಲ್ವಾ ಇದೆಯಲ್ಲವಾ ಆಸೆಯ ಒಂದು ಆಪೇಕ್ಷೆಯನ್ನು ದೇವರು ನೋಡುತ್ತಾರೆ ಆಮೇನ್ எந்த அர்த்தம் ஏனது எஸ் ஜனக்கு அர்த்தாய் எந்த எஸ் ஜனக்கு அர்த்த ஆய்வெல்லாம் உபவசனுக்கு உபவாசல் உபவாச அப்பேட்சோ இருக்கல எல்லோரு கடைகல்ல எல்லோ ஒளகல்ல அவரோட எட்டனா சபைக்கு அபேட்சியல்ல ஒத்து பிரயக்கு ஆகல எதனை ஆகல எட்டனாசி காஷ்மாதிரி அந்த அந்தரங்க இருக்கிற ஏக்கத்தை கத்தர் பார்த்து உனக்கு நிச்சயமாக கத்தர் பலன் கொடுப்பா நிச்சயமாக நோடி பல கொடுத்தாரு மனுஷ கிரியல மனுஷடுங்களை பண்ணுவ ஞாய தீர்ப்பு சேலம் தீர்மானித்தோம் நோடி நீனவன் எதாக ஜன நீன்ஸ் விரோதங்க உன்ன காரிய விருது வாரிதோ